மற்றும் சடங்குகள். திருவோண விரதம் இந்து மதத்தில் குறிப்பாக விஷ்ணு பக்தர்களுக்கு ஒரு முக்கியமான நாள். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அனைத்தும் இங்கே. திருவோண விரதம் என்றும் அழைக்கப்படுகிறது. திருவோணம் விரதம் விஷ்ணுவை வழிபடுவதற்கு மிகவும் மங்களகரமான நாள். இந்த நாளில் பக்தர்கள் ஏகாதசியைப் போன்ற ஒரு நாள் முழுவதும் விரதம் கடைபிடிக்கின்றனர். இது இறைவனின் ஆசிகளை பெறவும் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் ஆன்மீக விடுதலை உள்ளிட்ட மகத்தான பலன்களை தரும் பூஜைகள் மற்றும் சடங்குகளை செய்யவும் செய்யப்படுகிறது. தேதி: இந்த ஆண்டு திருவோணம் விரதம் மார்ச் 25, 2025 அன்று வருகிறது. திருவோணம் நட்சத்திரம் ஆரம்பம் அதிகாலை 4:27 AM, மார்ச் 25, 2025. திருவோணம் நட்சத்திரம் முடிவடைகிறது அதிகாலை 3:49 AM, 26 மார்ச். 2,02,527 நட்சத்திரங்களில் திரு என்ற சிறப்புடன் அழைக்கப்படுவது பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் சிவ பெருமானுக்குரிய திவாதிரை நட்சத்திரமும் தான். இந்த நாட்களில் விரதம் இருந்தால் இறைவனின் பரிபூரண அருளை பெற முடியும். அதேபோல் சில குறிப்பிட்ட தலங்களுக்கு இந்த நாளில் சென்று வழிபடுவது சிறப்பானதாகும். திருவோண விரத சிறப்புகள். திருவோணம் விரதம் என்பது பெருமாளுக்குரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றாகும். ஒவ்வொரு மாதமும் வரும் திருவோண நட்சத்திரம் அன்று கடைபிடிக்கப்படும் விரதமாகும். பெருமாளின் வாமன அவதாரத்தை போற்றும் விரதம் இதுவாகும். இது ஏகாதசி விரதத்தைப் போன்றது தான் என்றாலும் சூரிய உதயத்திற்கு முன் துவங்கி சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு நிறைவு செய்யும் விரதமாகும். இந்த விரதத்தினை கடைபிடிப்பதால் விஷ்ணுவின் பரிபூரண அருள் கிடைப்பதோடு வாழ்வில் அனைத்து வளங்களும் விரும்பியபடி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. மகிழ்ச்சி, செல்வ வளம் உள்ளிட்ட நலன்களும் பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து விடுபட்டு மோட்சத்தை அடைய செய்யும். திருவோணம் விரதத்தின் முக்கியத்துவம். திருவோணம் சிரவணா நட்சத்திரம் திருப்பதி வெங்கடேஸ்வரர் மற்றும் மகாவிஷ்ணுவின் பரம்பரியத்தோடு தொடர்புடையதாக கருதப்படுகிறது. பெருமாள் வாமன அவதாரம் எடுத்ததும் மகாலட்சுமி தேவி பாற்கடலில் இருந்து வெளிப்பட்டதும் திருவோண நட்சத்திர நாளில் தான் என புராணங்கள் கூறுகின்றன. திருவோணம் விரதம் கடைபிடிப்பதால் மிகப்பெரிய பாவங்கள் நீங்கும். நன்மதிப்பு மற்றும் ஆன்மீக எழுச்சி கிடைக்கும். குடும்ப வாழ்வில் அமைதி நிலவும். திருப்பதி வெங்கடேச பெருமாளின் அனுக்கிரகத்தை பெறலாம். திருவோணம் விரத அனுஷ்டானங்கள். விரத தினத்தில் அதிகாலை எழுந்து பரிசுத்த நீராட வேண்டும். விஷ்ணுவிற்கு உகந்த மஞ்சள், பசுமை நிற உடைகள் அணியலாம். நட்சத்திரக்குறி பெருமாளின் சிலை இருந்தால் அதற்கு பால், தேன், பன்னீர் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற மலர்கள் சூட்டி வழிபட வேண்டும். விரதம் மேற்கொண்டு பக்தியுடன் பூஜை செய்ய வேண்டும். ஸ்ரீமன் நாராயணரை மனதில் நினைத்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்ய வேண்டும். நட்சத்திரக்குறி பெருமாளுக்கு பிரியமான துளசி மாலை அணிவித்து பகல் முழுவதும் ஹரிநாம சங்கீர்த்தனம் ஓம் நமோ நாராயணாய ஜபிக்கலாம்.
நட்சத்திரக்குறி மாலையில் விஷ்ணுவின் மந்திரங்களை பாராயணம் செய்ய வேண்டும். நட்சத்திரக்குறி வெங்கடேஸ்வர பெருமாளுக்கு பிரசாதமாக பாயசம் அல்லது சர்க்கரை பொங்கல் செய்து அர்ப்பணிக்கலாம். நட்சத்திரக்குறி மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு பூஜை செய்து பெருமாளுக்கு படைத்த நைவேத்தியத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். திருவோணம் விரத பலன்கள். வாழ்வில் சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும். நல்வாழ்க்கை, நல்ல மனநிலை, செல்வ வளம் பெருகும். நட்சத்திரக்குறி முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எந்த தொழிலும் கல்வியும் சிறக்க விஷ்ணுவின் ஆசிர்வாதம் கிடைக்கும். நட்சத்திரக்குறி பாவங்கள் அகலும். முன்வாழ்வில் செய்த பாப கர்மா அழியும். நட்சத்திரக்குறி மோக்ஷம் அடையும் வாய்ப்பு. பகவானின் பாத சேவை கிடைக்கும். திருவோணம் விரத சிறப்பு ஸ்தலங்கள். திருப்பதி திருமலை ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை தரிசிக்க மிகவும் உகந்த நாள். நட்சத்திரக்குறி காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில், விஷ்ணுவின் தனி அருள் கிடைக்கும். நட்சத்திரக்குறி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில், பகவானின் கருணை பரிபூரணமாகச் சேரும். நட்சத்திரக்குறி கும்பகோணம் சாரங்கபாணி கோவில், திருவோணம் தினத்தில் விசேஷ பூஜைகள் நடைபெறும். திருவோண விரதம் 2025. இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் திருவோண விரதம் மார்ச் 25ஆம் தேதி ஏகாதசியுடன் இணைந்து வருகிறது. மார்ச் 25ஆம் தேதி அதிகாலை 12.58 மணி துவங்கி மார்ச் 26ஆம் தேதி அதிகாலை 12.42 வரை திருவோணம் நட்சத்திரம் உள்ளது. ஏகாதசி மற்றும் திருவோண நட்சத்திரம் இரண்டும் இணைந்து வருவது மிகவும் விசேஷமானதாகும். ஏகாதசி விரத விதிமுறைகளை பின்பற்றி திருவோண விரதத்தை கடைப்பதால் பெருமாளின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வேண்டிய வரங்கள்.